கோவில் வாசலை பாருங்களே, கோமதி வாசலை பாருங்களே. ஏழு வனத்தில் உள்ளவளா, ஏற்றதொரு கன்னிகளா. தட்டி விளையாட சக்தியாய் வாராளே, தட்டி கும்மிய கொட்டுங்களே. ஒழுக்கரை வாசலை பாருங்களே, மரியமர்ந்த வீதியை பாருங்களே. ஓடி விளையாட வந்த பெண்களே, ஒழுக்கரையில் வந்து அமருங்களே. ஆதிபராசக்தி கோவிலிலே நல்ல ஆலயமணி ஓசையிலே. ஆதிபராசக்தி கோவிலிலே நல்ல ஆலயமணி ஓசையிலே. அன்புடனே கும்மி பாடிடுவோம், இந்த அதிசயத்தையும் பாருங்களே. பூங்காவனத்திலே பூவெடுத்து பிச்சிப்பூ ஆரங்கள் சென்று கட்டி. பூங்காவனத்திலே பூவெடுத்து பிச்சிப்பூ ஆரங்கள் சென்று கட்டி. பூமி புகழ் பெற்ற சந்தன மாரியை போற்றி கும்மி அடிப்போம் அம்மா. செக்கச்சி வந்ததோர் ஆரங்களா சேர்த்து கட்டிய ரோசப்பூவா. தேச புகழ் பெற்ற வடகாசி அம்மையை தேடி கும்மி அடிப்போம் அம்மா. எண்ணெய் கூடத்தையே எதிர வைத்து இரும்பு வண்ணத்தை சூல குத்தி. தண்ணி கூடம் போல வடகாசி அம்மைக்கு தங்கம் இருந்து விளங்கிடுமா. வீடு கூலுங்க மரமும் வெட்டி அதன் கூட தெப்ப குளமும் வெட்டி. வந்து முடிக்கிற சந்தன மாரிக்கு தெப்ப குளமா தானம் செய்ய. முத்தத்திலே முதல் ஆடி வர அம்மன் முகத்தில் சந்தனம் வேட்டு வர. வேத்து வார சந்தன மாரிக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்களே. தட்டி தட்டி குழல் ஆயிரமா, வெள்ளி தட்டாம குழல் ஆயிரமா. தங்கம் கட்டிய வடகாசி அம்மைக்கு தண்ணி கிணற்றிலே வேடிக்கையா. அக்கினி சட்டியை கையில் எடுத்தவள் ஆனந்தமாக கூத்தாடி. அசந்து வார வடகாசி அம்மைக்கு அழகு குஞ்சம் கொண்டு வீசுங்களே. ஆடி வாரதை பாருங்களே, அவள் விளையாடி வாரதை பாருங்களே. ஆடி வருகிற வடகாசி அம்மைக்கு ஆரத்தி பெண்களை பாருங்களே. நாலு தெருவிலே நாலு கும்பம், நடுத்தெருவிலே பொண்ணு கும்பம். பொண்ணு கும்பத்தின் மேல் இருப்பாள் பொறுமையுள்ள மாரியம்மா. கும்பங்கூலுங்க கூடங்கூலுங்க கும்பத்து வேப்பிலை தானே செய்ய. ஆரவாரத்துடன் வடகாசி அம்மையும் ஆடி அவள் ஓடி விளையாடி வரதை பாருங்களே.
கடைக்கு போ.
ஆரவாரத்துடன் வடகாசி அம்மையும் ஆடி அவள் ஓடி விளையாடி வரதை பாருங்களே. ஆனை வாரதை பாருங்களே, ஆனை அசந்து வரதை பாருங்களே. ஆரவாரத்துடன் வடகாசி அம்மையும் ஆடி அவள் ஓடி விளையாடி வரதை பாருங்களே. ஆரவாரத்துடன் வடகாசி அம்மையும் ஆடி அவள் ஓடி விளையாடி வரதை பாருங்களே. சிம்ம.